வணக்கம். ஜோதிடத்தில் இப்போ நிறைய பேர் என்ன கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா, சார் ரொம்ப வசதியே இல்லாத ஒரு ஜாதகத்தை எடுத்து பார்த்தா நிறையா கிரகங்கள் உச்சமாக இருக்குது, 4 கிரகங்களில் உச்சமாக இருக்குது, பட் இருந்தாலும் அவர் பெரிய பொருளாதார ரீதியாக பின்தங்கி தான் இருக்கார். அதே வந்து ஒரு நல்ல வசதி வாய்ப்புகளுடன் நிறையா 2-3 வீடு, மக்கள் செல்வங்கள், நல்லா திருமணம் பண்ணி கொடுத்து நல்லா செட்டில் ஆகிற ஜாதகத்தில் பார்த்தா 2-3 கிரகங்கள் வந்து நீச்சமாக இருக்குது, ஆனால் அவர் எப்படி இந்த ஸ்டேட்டஸுக்கு வந்தார் அப்படின்னு நிறைய கேள்விகள் ஜோதிடத்தில் இருக்குது. இப்போது இதில் நாம் பார்க்க வேண்டியது என்னென்னா, அதிகப்படியான எக்ஸால்டட் பிளானட்ஸ், உச்சத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் என்ன ஆகும்னா உச்சபங்க தரித்திர யோகத்தை உருவாக்கிவிடும். அதே அதிகப்படியான நீச்ச கிரகங்கள் இன்றைய இந்த கலியுகத்தில் ஓரிரு கிரகங்கள் நீச்சமாக இருக்கணும். அப்போ தான் இங்கே வந்து பிழைக்கக்கூடிய வழிகளை அது பணம் சம்பாதிக்க ஏதோ ஒரு குறுக்கு வழியில் பணத்தை சம்பாதிக்கக்கூடிய அறிவாற்றலை தரும். அதனால தான் 10ல் தசம கேந்திரத்தில் தொழில் ஸ்தானத்தில் ஏதோ ஒரு பாவகிரகம் இருப்பது நல்லது. ராகுவோ கேதுவோ சனி பகவானோ இருந்தால்தான் இந்த போட்டியான உலகத்தில் ஜெயிக்க முடியும். அதே மாதிரி நீச்சபங்க அதிகமான நீச்ச கிரகங்கள் இருந்தாலும் நீச்சபங்க ராஜயோகம் உருவாவதற்கு வாய்ப்பு உள்ளது. இப்போ இதுதான் விஷயம். இப்போ சனி உச்சம் சூரியன் உச்சம்னா 2 பகைகள் பார்வை இருந்தால் உச்சனை உச்சன் பார்த்தால் பிச்சை எடுப்பாங்க. இதை பற்றி முழு வீடியோ நம்ம போட்டிருக்கோம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. ஃபேஸ்புக் இன்ஸ்டா ஃபாலோ பண்ணுங்க.